உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடர் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. இதிலிருந்து கடந்த பகுதிகளில் 224வது பாடல்களை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 225வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். இந்த பரசுராமன் காலம் என்கிற இந்த பகுதியில் ராமனும் பரசுராமனும் சந்தித்துக் கொள்கிற காட்சி இந்த பகுதியில் இடம்பெறுகிறது. புதுமண இணைகளை வாழ்த்திய மணமக்களின் கண்களிலே எழுந்த ஆனந்த கண்ணீர். பாடல் எண் 225. திருமணங்கள் முடிந்த பின்னே திருத்தளிராம் மைந்தருடன் மருவுதென்றல் போல வந்த மாசில்லா பைந்தளிரா பெருவாழ்வு நிலைத்துலகில் பெற வாழ்த்தும் தந்த மக்கள் அருவிக்கண் பொங்கு நீர் போல் ஆனந்தம் பொங்கினரே. இதுவே அந்த 225வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். திருமணங்கள் முடிந்த பின்னே திருத்தளிராம் மைந்தருடன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். ராம சகோதரர்களுக்கும் சீதையின் சகோதரியருக்கும் நடந்தேறிய திருமண வினையானது முடிவடைந்த பின்னர் திருத்தளிர் என்னும் இறைவனின் தளிராக, இறைவனின் இளைய வடிவத்தினராக தோன்றிய ராமன் மற்றும் அவனது இளைய சகோதரர் மூவருடனே மருவுதென்றல் போல வந்த மாசில்லா பைந்தளிரார். மருவுதல் என்று குறிப்பிடும் வண்ணம் இரண்டர கலக்குமாறு அணைத்து தழுவி மருவும் தென்றலை போல உடலும் உள்ளமும் இணைந்த இணைகளாக வருகை செய்த மாசு என்னும் குற்றம் எதுவுமே இல்லாத பசுமை மிக்க தளிர் போன்ற மேனியை கொண்ட சீதையும் அவளது சகோதரியரும் வருகை செய்ததை கண்ட அந்நாட்டின் மக்கள் பெருவாழ்வு நிலைத்துலகில் பெற வாழ்த்தும் தந்த மக்கள். பெருவாழ்வு என்று குறிப்பிடும் நிரம்பிய பேராகிய உலகத்து இன்பங்கள் அனைத்தையும் நிலையாக பெற்று இவ்வுலகினில் சிறப்புறுமாறு வாழ்த்தும் தமது நல்வாழ்த்துகளை அவர்களுக்கு வழங்கினர். அருவிக்கண் பொங்கு நீர் போல் ஆனந்தம் பொங்கினரே. அவ்வாறு வாழ்த்துகளை வழங்கிய அந்த நேரத்தில் அம்மக்களின் கண்களிலே அளவு கடந்த இன்பமாகிய ஆனந்தமும் மிகவும் அதிகமாக உருவாகி அந்த ஆனந்த மிகுதியினால் எழும் கண்ணீரானது அருவிகளில் பொங்கி வழியும் நீர் போலவே வழிந்தது. அதற்குரிய காரணம் அவர்கள் ராமன் முதலானவர்களின் திருமணத்தினால் தாம் அடைந்த அளவில்லாத இன்பமாகிய ஆனந்த பரவச நிலையை தங்கள் கண்களில் இருந்து வழியும் ஆனந்த அருவி மூலமாக பொங்க வைத்தனர். அதன் மூலம் ஆனந்த பொங்கல் என்னும் போற்றத்தக்க மிக உயர்ந்த பரவச நிலையை அவர்கள் அடைந்தனர். அருவி கண் என்பதை அருவியின் இடத்தில் என்றும் அருவி போன்ற கண் என்றும் பொருள் கொள்ளலாம். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 226வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.